இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மோசடிகள் எல்லாமே அதையெல்லாம் கடந்து பல்வேறு நிலைகள்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து மோசடி செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்கு இயந்திரங்கள் எங்க போச்சுன்னே தெரியல அப்படின்னாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ வந்தது. எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ வந்தப்போ அது ஒரு பெரிய ஐயத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்து ஓட்டர்ஸ் வந்து டெலிஷனா இருக்கட்டும் அல்லது வந்து ஓட்டர்ஸை சேர்த்ததா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அங்க போயிருக்காருன்றது ரெண்டு விதத்தை பாக்குறேன். ஒண்ணு, தேர்தல் தொடர்பான விஷயங்களை வந்து நமக்கு வந்து கூடுமான அனுபவம் இருக்கிறது, அதை வந்து வெளிப்படுத்துறதுன்றது ஒண்ணு. ரெண்டாவது, நாம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறத ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனும் கடிச்ச கதையா வந்து இன்னைக்கு வந்து வட மாநிலங்கள்ல வந்து தேர்தல் ஆணையம் பல தகுடு திட்டங்களை பல திருட்டுத்தனங்களை அரங்கேற்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது, அதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும் என்கின்ற நிலையிலும் வந்து நாம போய் இதற்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதை தான் பார்க்கணும். ஒரு பாசிட்டிவா ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு, நேர்மையான அமைப்பா இருந்ததுன்னா கோர்ட்ல வந்து ஒருத்தர் வந்து ஒரு அபிடேவிட் ஃபைல் பண்றாங்க இல்ல ஒண்ணு கேட்கறாங்கன்னா அதற்கு பதில வந்து ஒழுங்கா தரணும். இவங்க எப்பவுமே நீங்க பாருங்க, தேர்தல் ஆணையம் நாங்க கொடுக்க முடியாது, அது எடுக்க முடியாது, அது not possible, இப்படிதான் பதில் வருதே தவிர நாங்க வந்து அந்த தகவலை கொடுக்குறோம், முயற்சி பண்றோம் அப்படின்ற மாதிரியான பதில் எப்பொழுதுமே இருந்தது இல்லை. அப்ப இது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையை வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஐயத்தை எழுப்புது. இந்த தேர்தல் ஆணையம் கான்ஸ்டியூஷனே வந்து எப்படி மாத்தினாங்கன்றதான் நம்ம பார்த்தோம். ஒரு தொகுதியில 300 வாக்குச்சாவடி இருக்குன்னா 300 வாக்குச்சாவடியிலையும் கை வைக்கணும், 300 மிஷின்ல கை வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு 10 அல்லது 15 மிஷின்ல கை வச்சீங்கன்னா நீங்க வந்து 15,000 ஓட்டு 20,000 ஓட்டை வந்து நீங்க வந்து கை வைக்க முடியுது.
ஓகே.
இதை வந்து ஒரு சைடு டில்ட் பண்ணீங்கன்னா ஒரு 7,000 ஓட்ஸ் ஒரு சைடு போச்சுன்னா நீங்க வந்து நெக் டு நெக் இருக்கிற இடத்துலலாம் வந்து தோக்குறவங்க ஜெயிப்பாங்க, ஜெயிக்கிறவங்க தோப்பாங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி தான் வந்து அவங்க தொடர்ச்சியா வெற்றி பெற்று வராங்க. இந்த தேர்தல் வந்து நமக்கு என்னன்னா அந்த முயற்சிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். அதனால கொஞ்சம் விஜிலண்டா இருப்பாங்க. தேர்தல் ஆணையத்துக்கும் இப்ப என்னன்னா ஒரு நெருக்கடி உருவாகி இருக்கு, இப்ப இதெல்லாம் வந்து வெளிப்படுத்துறாங்கன்னு. அதனால வந்து நாம வந்து இப்ப வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்கோம்னு நான் நம்புறேன். அந்த முறையில தேர்தல் இப்ப நடக்கும்ன்ற நம்பிக்கையில நிச்சயமா வந்து நம்ம இந்தியா கூட்டணியோட வெற்றி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா வந்து பீகார்ல இருக்கும் என்பதாக நான் நம்புகிறேன்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு SS. Balaji sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், தொடர்ந்து இந்த ஓட் சோரிக்கான அந்த கேம்பெயின் வந்து வீரியம் அடைஞ்சிட்டே இருக்கு நாளுக்கு நாள். நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பீகாருக்கு களத்திற்கு சென்று அங்கு அந்த மக்கள் மத்தியிலே உரையாற்றினார். ஒரு காங்கிரஸ் அல்லாது தென் மாநிலத்திலிருந்து ஒரு குரல் வந்து அங்க போனதை நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு நாடையே ஒரு திருப்பி பார்க்க வைக்கக்கூடிய சம்பவமாக இருந்தது. அதற்கடுத்து திரு Rahul Gandhi அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனங்கள் மேலும் பல அணுகுண்டுகளை வீசுவது போல பல விமர்சனங்கள் திரு தேர்தல் ஆணையம் மீது வைக்கக்கூடிய விவகாரங்களை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக இப்போது வைத்திருக்கக்கூடிய சமீபத்தில் அண்மையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை பார்த்தோம் அப்படின்னா 70ல இருந்து 80 கான்ஸ்டிடியூன்சிஸ் கடந்த லோக்சபா எலெக்ஷன்ல வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. நாங்க அடுத்த 6 மாதத்திற்குள்ளார வந்து நாங்க அதை வந்து நாங்க வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி திரு Rahul Gandhi அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார். Gujarat திலே ஒரு சாதாரண கட்சி, ஒரு லெட்டர் பேட் கட்சிங்கிற அளவுக்கு தான் அந்த கட்சி ஒரு 10 கட்சி 4300 கோடி ரூபாய் வந்து அவங்கள எப்படி வந்து அவங்களுக்கு வந்து எலக்ட்ரல் பாண்ட் மூலியமா ஃபண்டு வந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இது மாதிரி தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு விமர்சனங்களும் வந்து ஒவ்வொரு இந்திய பிரஜைகளினுடைய நெஞ்சையும் வந்து பதற வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஓட் சோரிக்கான அந்த கேம்பெயின் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த தேர்தல் ஆணைய மோசடிகள் குறித்து பல்வேறு நிலைகள்ல வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து நம்ம வந்து ஐயத்தை எழுப்பிட்டு இருந்தோம். அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேல வந்து ஐயத்தை எழுப்பிட்டு இருந்தோம். அதை வந்து செயல்படுத்துறது இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பல்வேறு தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து நம்ம சந்தேகம் எழுப்பிட்டே இருந்தோம். ஆனா அதுல குறிப்பா வந்து இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மோசடிகள் எல்லாமே அதையெல்லாம் கடந்து பல்வேறு நிலைகள்ல வந்து தேர்தல் ஆணையம் வந்து மோசடி செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது இப்படிதான் போகும் அல்லது வந்து இது ஏதோ ஒரு ரீசனுக்காக இந்த மாதிரியான ஒரு காரணத்திற்காக தான் வந்து தேர்தல் ஆணையத்துல வந்து பல்வேறு முடிவுகள் வந்து அரசின் சார்பில் எடுக்கப்பட்டதா பாக்குறோம். ஒரு நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான வாக்கு இயந்திரங்கள் எங்க போச்சுன்னே தெரியல அப்படின்னாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ வந்தது. எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ வந்தப்போ அது ஒரு பெரிய ஐயத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இப்போ இன்னைக்கு வந்து ஓட்டர்ஸ் வந்து டெலிஷனா இருக்கட்டும் அல்லது வந்து ஓட்டர்ஸை சேர்த்ததா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குன்னா, நாம தமிழ்நாட்டுல வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பகத்தன்மை இல்லை அப்படின்றதையும் இந்த தேர்தல் ப்ராசஸ்லயே வந்து பெரிய சிக்கல் இருக்குன்றதையும் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம். அப்ப கூட இங்க இருக்கக்கூடியவங்க பல பேர் என்ன ஒரு கேள்வி முன் வைப்பாங்கன்னா, இதெல்லாம் நீங்க பேசுறீங்க, ஆனா இங்க எப்படி தேர்தல் முறையா நடக்குது, உங்களை போன்றவர்கள்லாம் எப்படி வெற்றி பெறீங்க? இல்ல நம்ம வந்து என்ன வந்து முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன்னா, வட மாநிலங்கள்ல இந்த தேர்தல் ப்ராசஸ் தொடர்பான போதுமான நாலெட்ஜே இல்லை அவங்களுக்கு. இந்த எலக்டோரல் ப்ராசஸை பத்தியும் இல்லை, அதுல அவேர்னஸும் இல்லை, அதுல வந்து அக்கறையுமே கூட அவங்க செலுத்துறது இல்லை. இப்போ நடைமுறையில பாத்தீங்கன்னா எங்க தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு சில மாநிலங்கள்ல தான் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே அந்த இயந்திரங்களை ஸ்ட்ராங் ரூம் எடுத்துட்டு போகும் போதெல்லாம் வந்து நம்ம எஸ்கார்ட் பண்ணுவோம். நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப இங்கெல்லாம் வந்து நம்ம வந்து போலிங் முடிஞ்ச உடனே என்ன சொல்ல போனா போலிங் எலக்டோரல் ப்ராசஸ் ஆரம்பிக்கிற நாள் முதல்ல இருந்தே நம்ம அலர்ட்டா விஜிலண்டா இருந்து எல்லாத்தையும் கொண்டு போய் எல்லாம் சேர்க்கிறோம்.
மானிட்டரிங்
வட மாநிலங்கள்ல அதெல்லாம் இல்ல, ரொம்ப வெகு இயல்பா இன்னும் கூட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கவுண்டிங் போது கூட வந்து ரொம்ப ஈஸியா வந்து எலக்ட்ரல் ஆபீசர்ஸ் வந்து ஏமாத்திடுறாங்க.
ஓ!
இப்ப ஏன்னா இங்க வந்து நாம வந்து கவுண்டிங்க்கு கூட வந்து நம்ம நிறைய ஏஜென்ட்ஸை போடுறோம். கவுண்டிங் ஏஜென்ட்ஸ்லாம் வந்து அலர்ட்டா இருப்பாங்க, கரெக்டா அந்த மிஷின்ல எவ்வளவு ஓட்டு வருது அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவாங்க. வட மாநிலங்கள்லாம் அவங்க நினைச்ச லெவல்ல வந்து பண்ணிட்டு போறாங்கன்றதுதான் நடைமுறையில இருக்கக்கூடிய உண்மை. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அங்க போயிருக்காருன்றது ரெண்டு விதத்தை பாக்குறேன். ஒண்ணு, தேர்தல் தொடர்பான விஷயங்களை வந்து நமக்கு வந்து கூடுமான அனுபவம் இருக்கிறது, அதை வந்து வெளிப்படுத்துறதுன்றது ஒண்ணு. ரெண்டாவது, நாம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறத ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனும் கடிச்ச கதையா வந்து இன்னைக்கு வந்து வட மாநிலங்கள்ல வந்து தேர்தல் ஆணையம் பல தகுடு திட்டங்களை பல திட்டங்களை அரங்கேற்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து அவங்க வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது, அதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும் என்கின்ற நிலையிலும் வந்து நாம போய் இதற்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவித்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதை தான் பார்க்கிறேன்.
சார், இப்போ நம்முடைய முதலமைச்சர் போயிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து திரு Rahul Gandhi அவர்களும் ஒரு ஃபயரி ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. அந்த மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய நம்முடைய முதல்வர் அவர்களுடைய பிரசன்ஸும் சரி, Rahul Gandhi அவர்களுடைய பிரசன்ஸும் சரி, ரொம்ப வரவேற்பை அடைஞ்சதை நம்மளால பார்க்க முடிகிறது. அவர் குறிப்பாக 70 தொகுதிகள்ல வந்து இந்த லோக்சபா எலெக்ஷன்லயே மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ சொல்றாரு. இப்ப சில நாட்களுக்கு முன்னதாக கர்நாடகாவுல ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியை சாம்பிளுக்கு அவர் வந்து 6 மாசமா மேனுவலா வந்து சர்ச் பண்ணி அதை வந்து பொது வெளியில வச்சாரு. அதுக்கே கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. அந்த எதிர்பக்கத்துல இருந்து நீங்க வந்து ஒழுங்கா அபிடவிட் தாக்கல் செய்யணும், பொது வெளியில வைக்கக்கூடாது, 7 நாட்களில் தாக்கல் செய்ய வேண்டும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் வந்து திரு Rahul Gandhi அவர்களுக்கு நிபந்தனை வைக்கப்பட்டது. இப்போது இப்படி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை, ஒரு கடுமையான ஒரு குற்றச்சாட்டை திரு Rahul Gandhi அவர்கள் முன்வைக்கிறார். இது எந்த அளவுக்கு ஒரு தீவிரம் அடையும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த குற்றச்சாட்டுல வந்து இந்த குற்றச்சாட்டு என்பது ஒரு வெறுமனே வந்து ஒரு ஒப்புக்கு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல இதுல வலிமை இருக்கிறது என்பது வந்து இப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய தொடர் நடவடிக்கைகள் வந்து நமக்கு வந்து உணர்த்துது. அவங்க ஒரு பெட்டிஷன் வந்து கோர்ட்ல போட்டாலே அதுக்கு அவங்க ரிப்ளை பண்றதுலயே வந்து அவங்க வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ற மாதிரியான ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. நீங்க வந்து ஒரு ஒரு பாசிட்டிவா ஒரு தன்னிச்சையான ஒரு அமைப்பு, நேர்மையான அமைப்பா இருந்ததுன்னா கோர்ட்ல வந்து ஒருத்தர் வந்து ஒரு அபிடவிட் ஃபைல் பண்றாங்க இல்ல ஒண்ணு கேட்கறாங்கன்னா அதற்கு பதில வந்து ஒழுங்கா தரணும். இவங்க எப்பவுமே நீங்க பாருங்க, தேர்தல் ஆணையம் நாங்க கொடுக்க முடியாது, அது எடுக்க முடியாது, அது not possible, இப்படிதான் பதில் வருதே தவிர நாங்க வந்து அந்த தகவலை கொடுக்குறோம், முயற்சி பண்றோம் அப்படின்ற மாதிரியான பதில் எப்பொழுதுமே இருந்தது இல்லை. அப்ப இது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மையை வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஐயத்தை எழுப்புது. இந்த தேர்தல் ஆணையம் கான்ஸ்டியூஷனே வந்து எப்படி மாத்தினாங்கன்றதான் நம்ம பார்த்தோம். இப்ப அது வந்து தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு போட்டிருக்கக்கூடிய கமிட்டியில நீங்க வந்து எதிர்கட்சிகளுக்கான எந்த ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லை. ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க பிரதமரும் அந்த அமைச்சரும் நினைச்சாங்கன்னா தேர்ந்தெடுத்துட்டு போயிடலாம். அதுவும் இல்லாம இந்தியா தேர்தல் ஆணைய வரலாற்றிலே இல்லாம ஒரு தேர்தல் ஆணையர் என்ன ரீசன், எப்படி இன்னைக்கு வந்து இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருந்த ஜெக்தீப் தங்கர் வந்து இன்னைக்கு வந்து அவர் திடுதிடுப்புன்னு வந்து அவரை வந்து ரிசைன் பண்ண வச்சுட்டு இப்ப வீட்டு காவல்ல வச்சிருக்காங்களோ, அந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையரை எந்த வித காரணமும் சொல்லாம இந்த அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்ச உடனேயே வந்து அவர் ரிசைன் பண்றாரு. அவர் ரிசைன் பண்ண உடனே வந்து அவர் மேல வந்து பல்வேறு நடவடிக்கைகள் பாயுது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆக திரு Rahul Gandhi அவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்பது ஏதோ ஒப்புக்கு அல்லது வந்து ஒரு அரசின் மீது வந்து அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அளவுல வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுல நிச்சயமா அதற்கு வலிமையான தரவுகள் இருக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அதோட மட்டும் இல்லாம இப்ப இந்த குட்டுகள் ஒன்னொன்னா வரும்பொழுது நம்ம இன்னொன்னையும் புரிந்துக்கணும். அவரோட லெவல்ல, திரு Rahul Gandhi யோட லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு நிச்சயமா வந்து தேர்தல் ஆணையத்துல அவங்களுக்கான அக்சஸ் இருக்கும். இப்ப எல்லா இடத்துலயுமே வந்து முற்றிலுமாக வந்து மோசமான பேர் வழிகளோ மோசமான நபர்களோ இருக்க மாட்டாங்க எந்த அமைப்பிலும். அங்கேயும் ஒன்று ரெண்டு பேர் நியாயமா நடந்துக்கணும், ஜனநாயக ரீதியா நடந்துக்கணும், மக்களுக்காக சேவை செய்யணுன்ற மனநிலையில இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில வந்து அவர் உறுதியா நம்புறாரு, உறுதியா பேசுறாரு. நிச்சயமா அது நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து பெரிய அளவுல இருந்திருக்கின்றது எந்த விதமான ஐயமும் இல்லை.
சார், இப்போ அதை தொடர்ந்து இப்போ பீகாரில் உள்ள நிலைமை என்னவாக இருக்கிறதுங்கிற கேள்வியும் குறிப்பா வைக்கப்படுகிறது. ஏனென்றால் அங்க ஒரு பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு தனிய ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்கிறாரு. அவரும் பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு இதுல முன்வைக்கிறாரு. நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு சென்றதுல அந்த மீட்டிங்ல கலந்துகிட்டதையும் அவர் வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாரு. இப்ப இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் கூட அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்க. நீங்க வந்து வடநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு பாத்தீங்களா? நீங்க இந்திக்கு எதிராக அந்த வடநாட்டினவருக்கு எதிராக நீங்க எப்படியெல்லாம் வந்து கடந்த காலத்துல நீங்க பேசிருக்கீங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பிரச்சாரங்கள் வச்சாங்க. இப்போ பீகார் உடைய அந்த தேர்தல் களம் என்பது ஒரு நிச்சயமாக ஒரு உற்று நோக்கி கவனிக்கக்கூடியதாக பார்க்கப்படுகிறது இந்த காலகட்டத்திலே. ஆஃப்டர் the special intensive ரிவிஷனுடைய இந்த இன்ட்ரோடக்ஷனுக்கு பிறகு இப்போது பீகாரிலே 4 முனை போட்டியாக கருதப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே ஒரு பீகாரிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அல்லது ஏதேனும் வந்து மால் பிராக்டிஸ் ஏற்படுத்தி எதிர்கட்சிகள் அச்ச உணர்வோடு தான் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு உள்ளாக்கிட்டாங்களா ஆளுங்கட்சி?
நீங்க மொதல் பார்ட் வந்து பிஜேபி வந்து பிரசாந்த் கிஷோரும் எதிர்க்கிறாரு, இவங்களும் எதிர்க்கிறாங்கன்றீங்க. நீங்க பிஜேபி எதிர்ப்பு என்பது வந்து இன்னைக்கு வந்து பர்டிகுலரா இப்ப தமிழ்நாட்டுல மதசார்பற்ற கூட்டணி இருக்க மாதிரி தேசிய அளவுல பிஜேபியினுடைய எதிர்ப்பு முகமா வந்து வலிமையான முகமா வந்து உறுதியான முகமா வந்து நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி வந்து தெரிகிறார். ஆகவே அங்க வந்து வித்தவுட் எனி டவுட் வந்து ஆன்டி பிஜேபினா வந்து அது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஆதரிக்கக்கூடிய அல்லது இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான்ன்றது வந்து கிளியர் கட்டான ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கும். அப்புறம் நீங்க வந்து நம்ம வந்து வடநாட்டிற்கு எதிராவோ இல்ல வந்து பீகாருக்கு எதிராவோ நாம வந்து பேசல. இன்னும் சொல்ல போனா மோடி தான் வந்து தமிழர்களை வந்து திருடர்கள் என்கின்ற அளவுல வந்து பேசிட்டு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த காலகட்டத்திலையும் நம்ம நிதானம் இழந்தோ அல்லது வந்து அவதூறான குற்றச்சாட்டுகளையோ அவதூறான நிலையோ நம்ம வைக்கல. நம்ம மும்மொழி கொள்கை வேண்டாம், எங்க மொழி கொள்கையை வந்து இருமொழி கொள்கை வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு தான் நாம் எடுத்தோமே தவிர இந்தி மீது நாம காழ்ப்பு கொள்ளல. தமிழின் மீது கொண்டிருக்கக்கூடிய மதிப்பினால, தாய்மொழியின் மீது கொண்டிருக்கக்கூடிய மதிப்பினால எங்களுக்கு இது போதும் தான் சொல்லியிருக்கோம்.
ம்.
இதையெல்லாம் அந்த மக்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். கடந்த காலங்களில் கூட வந்து திரு கலைஞர் அவர்கள் இருந்த பொழுது கூட வட மாநிலங்கள் எல்லாம் பிரச்சாரங்கள்லாம் மேற்கொண்டிருக்காரு. இவரை மாதிரி நிறைய பண்ணலையே தவிர பண்ணியிருக்காரு. அதனால அங்க வந்து ஒரு கிளியர் கட்டான ஒரு மெசேஜ் இருக்கும். நீங்க வந்து அதெல்லாம் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட்லாம் இருக்காது. நம்மள ஒன்றும் அவங்க வந்து எதிரியாவோ அது மாதிரிலாம் பார்க்கக்கூடிய நிலையெல்லாம் அந்த மக்கள்லாம் நிச்சயமா இருக்க மாட்டாங்க. இப்ப நாம அங்க போய் பேச வேண்டிய நிலை வந்திருக்குன்னா என்ன, இப்ப அங்க போய் பேசிட்டு வரோம், அவருக்கு வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டர் போட்டு நம்ம வந்து நம்ம கருத்தை சொல்லிட்டு வரோம். இப்ப நாளைக்கு அந்த மாநிலங்கள்ல இருந்து இங்க வரவங்க கூட வரட்டும், வந்து பேசட்டும், அந்த மொழியில கூட பேசட்டும், நம்ம மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு போட்டோம், அவ்வளவுதானே. இதுதானே நம்ம சொல்றோம். அதனால அதெல்லாம் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் இருக்காது. தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தொடர்ச்சியாவே பிஜேபி வந்து தேர்தல் ஆணையத்தை தேர்தல் முறைகேடுகள் மூலமா வந்து வெற்றி பெறுதுன்னு நம்ம சொல்லும் போது எல்லாம் கேலி பேசினவங்களா இருக்காங்க. ஆனா இன்றைக்கு அது எல்லாமே உண்மை என்பதாக ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா கூட்டு வெளிப்பட்டுட்டே வருது. இப்ப நீங்க வந்து இந்த பர்டிகுலரா அந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்திருக்காங்க இல்லையா, இவங்களோட ரோல் வந்து இந்த பொலிட்டிக்கல் கரப்ஷன்ல வந்து மிகப்பெரிய ஒரு ரோல்.
ஓ!
ஏன்னா இவங்க வந்து ஒரு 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 இது செட் பண்றாங்க, ஒரு டோன் செட் பண்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில கேம்பிளிங்லாம் இருக்கு இல்லையா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஹார்ஸ் ரைடிங் வந்து ஒரு கேம்பிள் இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
அதை வந்து அந்த ஹார்ஸ் ரைடிங்ல வந்து கேம்பிள் பண்றோம் எப்படி வந்து தீர்மானிப்பான்னு கேட்டீங்கன்னா, அந்த குதிரை ஏற்கனவே ஓடின இடங்கள், அந்த குதிரையோட வெற்றி பெற்றது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கம்பைல் பண்ணி கொடுத்து அவங்கள வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணுவாங்க.
ம்.
நீங்க அந்த மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டோட ரோல் வந்து இப்போ வந்து எலக்டோரல் ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்றதுக்கு இல்ல எலக்டோரல் ப்ராசஸை இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்துறதுக்கு என்பதை விட இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்து எலக்டோரல் கரப்ஷன் வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு. இல்ல எலக்டோரல் சிஸ்டமே வந்து பொல்யூட் பண்ணதுக்கு வந்து அவங்க முக்கிய காரணமா பாக்குறாங்க. என்ன காரணம்னா, இப்ப நீங்க வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு நல்லா ஆய்ந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஏற்கனவே வந்து அந்த அந்த தருணத்திலேயே சில ஊடகங்கள் நான் பதிவு செஞ்சிருக்கேன். Gujarat எலெக்ஷன்ல வந்து கடந்த தேர்தலில் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் வந்து வெற்றி பெறவே இல்லையோ அந்த தொகுதிகள்லாம் காங்கிரஸ் வெற்றி பெற்றது.
ஓ!
எங்கெங்கெல்லாம் பிஜேபியோட ஸ்ட்ராங் ஹோல்டு நினைச்சாலும் அங்க காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அதே நேரத்துல பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் டஃபா இருக்கிற இடம்னு ஒரு சூழல் இருந்ததுல அங்கெல்லாம் வந்து பிஜேபி வந்து வெற்றி பெற்றாங்க. இவங்க வந்து ஒரு என்ன பண்றாங்க, ஒரு அனாலிசிஸ் பண்றாங்க. இப்ப இன்னொன்னு கேக்குறாங்க, எலக்டோரல் ப்ராசஸ் வந்து டேம்பர் பண்றதுக்கு வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. டேம்பர் பண்ணி ரிசல்ட்டை மாத்துறதுக்கு இப்போ ஒரு தொகுதியில 300 வாக்குச்சாவடி இருக்குன்னா 300 வாக்குச்சாவடியிலையும் கை வைக்கணும், 300 மிஷின்ல கை வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஒரு 10 அல்லது 15 மிஷின்ல கை வச்சீங்கன்னா நீங்க வந்து 15,000 ஓட்டு 20,000 ஓட்டை வந்து நீங்க வந்து கை வைக்க முடியுது.
ஓகே.
இதை வந்து ஒரு சைடு டில்ட் பண்ணீங்கன்னா ஒரு 7,000 ஓட்ஸ் ஒரு சைடு போச்சுன்னா நீங்க வந்து நெக் டு நெக் இருக்கிற இடத்துலலாம் வந்து தோக்குறவங்க ஜெயிப்பாங்க, ஜெயிக்கிறவங்க தோப்பாங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி தான் வந்து அவங்க தொடர்ச்சியா வெற்றி பெற்று வராங்க. இந்த தேர்தல் வந்து நமக்கு என்னன்னா அந்த முயற்சிகள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். அதனால கொஞ்சம் விஜிலண்டா இருப்பாங்க. தேர்தல் ஆணையத்துக்கும் இப்ப என்னன்னா ஒரு நெருக்கடி உருவாகி இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து வெளிப்படுத்துறாங்கன்னு. அதனால வந்து நாம வந்து இப்ப வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்கோம்னு நான் நம்புறேன். அந்த முறையில தேர்தல் இப்ப நடக்கும்ன்ற நம்பிக்கையில நிச்சயமா வந்து நம்ம இந்தியா கூட்டணியோட வெற்றி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியா வந்து பீகார்ல இருக்கும் என்பதாக நான் நம்புகிறேன்.
இதுவே காலம் கடந்த போராட்டம் அப்படின்ற விமர்சனம் எதிர்க்கட்சிகள் மீது வைக்கப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே பாஜக அரசு சட்டம் இயற்றியது. எலெக்ஷன் கமிஷனர் மீது வழக்கு தொடுக்க முடியாது என்பது போன்று. அப்போதே நம்ம எதிர்ப்பு பதிவு செய்திருக்க வேண்டும். பிறகு அந்த எலெக்ஷன் கமிஷனருடைய நியமனத்தில் வந்து உச்சநீதிமன்றத்திற்கு மாறாக இவர்கள் செய்தார்கள். அப்போதாவது நம்ம வந்து இது பண்ணியிருக்கணும். பிறகு இப்போது வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். எல்லாமே அவங்க நினைக்கிறது எல்லாமே ஓவரால் சாதிச்சுட்டாங்க. இப்ப இது காலம் கடந்து நம்ம வந்து இப்ப மக்கள் மத்தியில கூட நம்ம போதிய விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்துறோமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எதிர்க்கட்சிகள் மீது வைக்கப்படுகிறது.
அது நீங்க சொன்னது வந்து நானும் உடன்படுறேன். அதாவது வந்து காலம் கடந்துதான் அட்லீஸ்ட் இப்போவாவது இது நடக்குதுன்ற மாதிரி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியா கூட்டணி உருவானப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு கட்சிகள், அதுல மிக மிக குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து இந்த electoral system, electronic voting machine பத்தி மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்புனதோட மட்டும் இல்லாம, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான் நாடு முழுவதும் தேர்தல் இது இவிஎம் வேண்டாம், பழைய வாக்குச்சீட்டு முறை வேணும்னு நாங்க வந்து பிரச்சார கூட்டங்கள் முன்னெடுத்தோம். நாங்க வந்து பல்வேறு போராட்டங்களை வந்து நடத்தினோம். அப்ப கூட நாங்க ரொம்ப கிளியரா என்ன சொன்னோம்னா, ஒருவேளை நீங்க வந்து இதே வச்சு நடத்துறீங்கன்னா அந்த விவிபேட் சொல்லக்கூடிய voter verifiable paper audit trail என்கிற அந்த சிஸ்டம் இப்ப நடைமுறையில என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இதுவே வந்து தேர்தல் ஆணையத்தை மீது வந்து நம்பிக்கை இல்லை, மிஷின்ல நம்பிக்கை இல்லைன்னு ஒரு வழக்கு போட்ட உடனே அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் சொன்ன உடனே எலெக்ஷன் கமிஷன் இந்த சிஸ்டம் கொண்டு வராங்க. இந்த சிஸ்டம் அடிப்படையில் என்ன, நாம வந்து ஒரு சீட்டை ஒரு ஓட்டு போடுறோம், அந்த அதை நம்ம பாக்குறோம், அந்த சீட்டு போய் ஒரு டப்பால உழுது. இந்த டப்பால உடறத வந்து என்ன பண்றாங்கன்னா நடைமுறையில இப்ப ஏன் தேர்தல்லையே மிஷின்ல இருக்க ஓட்டெல்லாம் எண்ணி முடிச்சுட்டாங்க.
ம்.
முடிச்சுட்டு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 விவிபேட்டை வந்து எண்ணணும். ரிசல்ட் வந்துடுச்சு. இவங்க நடைமுறையில என்ன பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு 5 விவிபேட் எடுத்து அது டேலி ஆகுதோ டேலி ஆகலையோ இவங்க முடிச்சு என்ன பண்றாங்கன்னா, சிஸ்டம் வந்து நம்ம கணக்கு இந்த பொய் கணக்கு எழுதுறவங்க எல்லாம் பண்ணுவாங்க பாருங்க.
ம்.
ஒரு 10,000 ரூபாய் கணக்கு எழுதுனா 9,800 ரூபா வந்துடுச்சுன்னா மீதி 200 ரூபாய் ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த மாதிரி இவங்க பண்றாங்க.
ஓ!
உண்மையிலே விவிபேட்டை வச்சுட்டு கூட இவங்க தேர்தல் நடத்தினா என்ன பண்ணணும்னா, ஒரு தொகுதி இருக்கா, 300 வாக்குச்சாவடி இருக்கு, ரைட், ஓகே, 5% 15 வாக்குச்சாவடிக்கு உண்டான விவிபேட்டை எடுங்க. இந்த 15 விவிபேட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணக்கூடாது, எலெக்ஷன் கமிஷன் சூஸ் பண்ணக்கூடாது. அங்க இருக்கிற கட்சிகள் ரேண்டமா 15 சூஸ் பண்ணட்டும். 15 விவிபேட்டை முதல்ல எண்ணுங்க. 15 விவிபேட்ல இருக்க ஓட்டை வந்து எடுத்து வைங்க. இந்த 15 விவிபேட்டுக்கு கரஸ்பாண்டிங் மிஷின் எடுங்க. இந்த 15 விவிபேட்டும் கரஸ்பாண்டிங் மிஷினும் கரெக்டா இருந்ததுன்னா நீங்க மத்ததை எண்ணுங்கன்னு நீங்க சொல்லுங்க பாக்க. எலெக்ஷன் கமிஷனை சொல்ல மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஏன்னா இதுலதான் இங்க சிக்கல். இன்னொன்னு இவங்க வந்து ரொம்ப ஒரு சொத்தையான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க, அது எலக்ட்ரானிக் தானேன்றாங்க. சயின்ஸோட அடிப்படையே என்னன்னா, டெக்னாலஜினாலே அது வந்து டேம்பர் பண்ணக்கூடியது. Any technology is tamperable, any technology வந்து அது அப்பப்போ அப்பப்போ வந்து அப்டேஷனுக்கும் மாடிஃபிகேஷனுக்கும் பாசிபிள். ஸோ இதெல்லாம் இருக்குன்றது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. ஆக இப்போது இதை எடுத்திருக்கோன்றது ஒண்ணு. பழையபடி வாக்குச்சீட்டுக்கு போகணும் ஒண்ணு. இன்னொன்னு, இந்த தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய இந்த சிஸ்டம் எல்லாம் வந்து ஒரு பெரிய மாறுதலுக்கு உட்படுத்த வேண்டும். இப்ப தேர்தல் முறைகேடுகளை கூட வந்து வழக்கு போட்டா வந்து என்ன ஆகுது, எந்த தேர்தல் வழக்கு வந்து அந்த காலகட்டத்துக்குள்ள முடியுது? நீங்க பாருங்க, இன்னும் கூட வந்து 2-3 தேர்தலுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் வழக்கெல்லாம் இன்னும் பெண்டிங் இருக்கு.
ஆமா.
இதையெல்லாம் ஏன் யாரும் கேட்க மாட்டாங்க? நீங்க வரட்டும், ரைட்டு, தேர்தல் கிடைக்கல.
அப்பாவுக்குலாம் இன்ன வரைக்கும் நீதி கிடைக்கல.
எனக்கு நினைவு தெரிஞ்சு வந்து நான் ரொம்ப பள்ளிக்கூடம் படிக்கும் பொழுது சிவகங்கையிலயோ ஏதோ ஒரு தொகுதி மட்டும் வந்து என்னன்னா இந்த மாதிரி தேர்தல் முறைகேடு வந்து அதுலயும் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தடவை எண்ணி முடிச்சாங்க.
<laughs> ம். ம். ம்.
அப்போ வந்து தோல்வி அடைஞ்சவர் வெற்றி பெற்றாருன்னு மாத்தி அறிவிச்சாங்க. திருப்பி வழக்கு போய் திருப்பி ஒரு தடவை என்னாங்க, அப்புறம் திருப்பி பழையபடி அவரே இது பண்ணாருன்னு. அந்த மாதிரியான சூழல்லாம் மாறுதலுக்கு உட்படுத்தணும். உண்மையிலேயே வந்து எதிர்கட்சிகள் வந்து இது ஏன் லேட் ஆச்சுன்னாலும் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ம். ம்.
நீங்க ஒரு கொஹிசிவாவே ஆகல பாருங்க எதிர்கட்சிகள் பல பல ஆண்டு காலமா.
ம்.
அந்த இடத்துலயும் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ரோல் ஒரு மிகப்பெரிய ரோல். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான் சொல்றது தலைவர் எழுச்சி தமிழர் ரோல் மிகப்பெரிய ஒரு ரோல். நீங்க இது எல்லாமே வந்து ஆன் ரெக்கார்டு தான். நீங்க பாருங்க, இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருமே வந்து காங்கிரஸ் மீது ஒரு அவநம்பிக்கையும் காங்கிரஸ் மீது வந்து ஒரு எதிர் மனநிலையும் தான் இருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவரான எழுச்சி தமிழர் மட்டும்தான் ஒரு விஷயத்தை முன் வச்சார். என்ன சொன்னார்னா, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிரான சக்தியில் ஒன்று சேரணும்னு சொன்னாரு. எப்படி ஒன்று சேரணும்னு அவர் தான் வந்து முத முதல்ல வந்து தூக்கி போட்டார் அந்த விஷயத்தை. அவர் என்ன சொன்னார்னா, நல்லதோ கெட்டதோ நாடு முழுக்க பிஜேபி மாதிரியே வந்து கட்சி அமைச்சிருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி, பிஜேபிக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கட்சியை மையப்படுத்தி எல்லாரும் ஒண்ணு சேரணும்னாரு. அதுக்கு பல முயற்சிகள் மேற்கொண்டார். இன்னும் சொல்ல போனா கேசிஆரே அந்த போல்ல கொண்டு வரதுக்கெல்லாம் முயற்சி கொண்டு வந்தோம்.
ம். ம்.
அப்பவும் எல்லாரும் முன் வச்சாங்க, இவங்க சேருவாங்களா அவங்க சேருவாங்க, எல்லாரும் சேர்ந்தாங்க. இப்ப அது அந்த ஒரு ஒற்றுமை உணர்வின் காரணமாகத்தான் வந்து இது இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. நீங்க இப்படி சிந்திச்சு பாருங்க, இப்ப இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இல்லாம காங்கிரஸ் மட்டுமே இதை முன்னெடுத்திருந்தா இதுக்கு இவ்வளவு வெயிட்டேஜ் இருந்திருக்குமா? இன்னைக்கு இருக்காது.
நிச்சயமா இருந்திருக்காது. ம்.
இன்னைக்கு அப்போ நீங்க அதையும் நம்ம கணக்குல எடுக்கணும். எதிர்கட்சிகள் உதிரி கட்சிகளா வந்து திரும்பி பிரிஞ்சு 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 கடந்த சூழல்ல எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு கொஹிசிவா இந்தியான்னு ஒரு அலையன்ஸ் வந்ததனுடைய எதிரொலி தான் இன்னைக்கு இதுக்கான வெயிட்டேஜ் கிடைச்சிருக்கு. இந்த எதிர்ப்புக்கான வெயிட்டேஜ். அன்னைக்கும் காங்கிரஸ் அப்போஸ் பண்ணாங்களா அப்போஸ் பண்ணாங்க, கம்யூனிஸ்ட் அப்போஸ் பண்ணாங்களா அப்போஸ் பண்ணாங்க, நாம அப்போஸ் பண்ணோம். ஆனா இதுக்கான அந்த மொமெண்டம் கிடைச்சது வந்து இந்தியா கூட்டணி வந்ததுக்கு பிறகுதான். அது கூட இந்த தேர்தல்ல இவ்வளவு சேட்டைகளுக்கு பிறகும், இவ்வளவு திருட்டுத்தனத்துக்கு பிறகும், இவ்வளவு கள்ளத்தனத்துக்கு பிறகும் பிஜேபிக்கு வந்து மெஜாரிட்டி இல்லைன்னும் போது நமக்கே வந்து ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இப்படிங்க இந்த சிஸ்டமை ரொம்ப இயல்பா நம்புறவங்க என்ன பண்ணுவோம், சரி ரைட்டு, தேர்தல் முடிவு நமக்கு எதிராக இருக்கு, மக்கள் வந்து நமக்கு எதிராக இருக்காங்க.
ம், ம்.
ஆனா எப்ப இந்த சிஸ்டம்ல இவ்வளவு ஓட்டம் இருக்கு, இல்ல வந்து இந்த சிஸ்டம்ல வந்து இவ்வளவு இது இருக்குன்னு தெரியுதுன்னா, இப்ப பிஜேபி வந்து ஒரு சரிவு சந்திச்சிருக்கும் போது தான் நமக்கு வந்து அயோத்தியிலே தோத்து போறாங்க இவங்க அப்படின்னும் போது இவரு பிரதமரே வந்து பின்தங்குறாரு அப்படின்னும் போது தான் நமக்கு வந்து இந்த இது வந்து நம்ம மக்கள் வந்து நம்மளை வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரிச்சிருக்காங்கன்றது தெரியுது.
ஓகே. ம், ம். <chuckles> ம்.
இவ்வளவு ஆதரவு இருந்தும் ஏன் நம்ம வந்து பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம் போதுதான் இதெல்லாம் கிளற வேண்டிய சூழல் ஏற்பட்டு.
நிச்சயமா சார். இந்த ஓட் சோரி சம்பந்தமாக பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி தோழர்.